தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித தெரேசா அவிலாவினுடைய நினைவு நாளை நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றது. புனித தெரேசா 1515ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டிலே அவிலா என்ற இடத்திலே பிறந்த ஒரு புனிதையாக இருக்கின்றார். இவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாங்கள் சற்று மீட்டி பார்க்கின்ற பொழுது, புனித சிலுவை அருளப்பரோடு சேர்ந்து பெண்களுக்கான கார்மெல் சபையை ஸ்தாபித்த ஒரு புனிதையாக இருக்கின்றார். இவருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர் திரு அவையின் முதல் வல்லுநராக இருக்கின்றார். திரு அவையின் முதலாவது வல்லுநராக இருக்கின்றார். இவருடைய வாழ்க்கையின் அனுபவத்தின்படி நாங்கள் எப்பொழுதெல்லாம் இறை வேண்டலில் ஒன்றித்திருக்கிறோமோ அப்பொழுதுதான் இறைவனின் திருவுளத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்று இந்த புனிதை சொல்லுகின்றார். நாங்கள் எப்பொழுதெல்லாம் இறை வேண்டலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோமோ அப்பொழுதுதான் இறைவனுடைய சித்தம் என்ன, திட்டம் என்ன, அவருடைய திருவுளம் என்ன என்பதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவேதான் இன்றைய புனிதையினுடைய இந்த நாளாகிய இந்த நாளிலே நாங்கள் இறை வேண்டலின் மூலம் இறைவனுடைய திட்டம் என்ன, சித்தம் என்ன, அவருடைய திருவுளம் என்ன என்பதை நாங்கள் உணர்ந்து வாழ அழைப்பு பெறுகின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று திருச்சட்ட அறிஞருக்கு சொன்ன அதே வார்த்தைகளை இன்றும் எங்களுக்கு சொல்லுகின்றார். திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கு கேடு, ஏனென்றால் நீங்கள் தாங்க முடியாத சுமைகளை மக்கள் மேல் சுமத்துகிறீர்கள், நீங்களோ அந்த சுமைகளை ஒரு விரலால் கூட தொட மாட்டீர்கள். பாருங்கள், ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை நாங்கள் சற்று மீட்டி பார்க்கின்ற பொழுது நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே சுயநலவாதிகளாகத்தான் இருக்கின்றோம். நான் வாழ வேண்டும், நான் உயர வேண்டும், நான் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையிலே நான் நான் என்று சொல்லி என்னை நான் பெருமைப்படுத்தி மற்றவர்களை அடக்கி மற்றவர்களை ஒடுக்கி மற்றவர்கள் எல்லோரும் என்னுடைய காலுக்குள் வர வேண்டும் என்ற எண்ணங்களோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவர், கிறிஸ்துவுடைய சாயலை தாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு மனநிலையோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். ஒவ்வொருவரும் இறைவனால் கொடுக்கப்பட்ட கொடைகள் என்பதை நாங்கள் மனதில் இருத்தி சிந்திக்க வேண்டும்.
ஒருவர் மேல் இல்லாதது பொல்லாதது சொல்லாமல், ஒருவர் மேல் பழி சொற்களை சொல்லாமல், ஒருவர் மேல் பழிக்கு பழி வாங்காமல், ஒருவரை உதாசீனம் செய்யாமல், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு பரஸ்பர அன்போடு வாழ நாங்கள் அழைப்பு பெறுகின்றோம். திருச்சட்ட அறிஞரை போன்று நாங்கள் வாழாமல், எல்லோரும் என்னுடைய உறவுகள், எல்லோரும் இறைவனால் கொடுக்கப்பட்ட மாபெரும் கொடைகள் என்பதை உணர்ந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, ஒருவர் ஒருவருக்கு அமைதியை கொடுத்து, ஒருவர் ஒருவருக்கு ஆறுதலை கொடுத்து, ஒருவருடைய சுமைகளை நாங்கள் தாங்கி, சுமைகளாக இருக்கக்கூடியவர்களை சுகமான சுமைகளாக நாங்கள் மாற்றி வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அயலவரை நேசிப்போம், அயலவரோடு பயணிப்போம், அயலவரை உயர்த்துவோம், அயலவர்களோடு ஒன்றாக வாழ்ந்து கிறிஸ்துவனுடைய அன்பு பிள்ளைகளாக நாங்கள் வாழ்வோம். புனித தெரேசா போன்று நாங்களும் இறை வேண்டலில் ஈடுபட்டவர்களாக, எப்பொழுதுமே இறைவனோடு ஒன்றுபட்ட வாழ்க்கை வாழ்பவர்களாக, சபத்தின் மூலமாக இறை உறவை நாங்கள் புதுப்பித்து அந்த புனிதையின் மூலமாக வரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய சுவிகார பிள்ளைகளாக நாங்கள் ஒரு மாற்றம் பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் புனித தெரேசா அவிலாவினுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.